அல்லாஹ்வுடைய தூதர் நபி முஹம்மதுன் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இப்னு மாஜா 2493வது செய்தி, மன் கானத் லஹு அர்துன் ஃபஅராத பைஅஹா ஃபல்யஅர்து அலா ஜாரிஹி. யாரிடத்தில் ஒரு காணி, ஒரு பூமி அல்லது ஒரு வீடு, ஒரு சொத்து ஏதாவது ஒன்று இருந்து அவர் விற்க வேண்டும் என்று நாடினால், நமக்கு பக்கத்துல ஒரு நம்மட காணி இருக்குது, நம்மட வீட்டை விற்க போறோம், இப்ப விற்க போறோம் அப்படி என்று நீங்கள் முதலாவது முடிவெடுத்துக் கொண்டால், நீங்கள் உங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரரிடத்தில் முதலாவது நீங்கள் அறிவிப்பு செய்யுங்கள். இதை இப்படித்தான் விற்க போறேன், இது இவ்வளவு விலை போகுது, உங்களுக்கு தர முடியுமா அல்லது யாருக்காவது நான் விற்கட்டுமா என்று பக்கத்து வீட்டுக்காரர்களிடத்தில் முதலாவது நீங்கள் அனுமதி பெற்று அறிவித்ததன் பிறகு உங்களோட சொத்தை நீங்க வித்துக் கொள்ளுங்கோ. நாங்க ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சாதாரணமான விடயமா தோழர்களே? நம்ம வாங்கினது, நம்ம கட்டின வீடு, நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதித்து தேடிய சொத்தை நம்மட விருப்பத்துக்கு நாம் விரும்பினவருக்கு விற்கிற நேரத்துல இஸ்லாம் சொல்லுது, முதலாவது உண்ட பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட சொல்லுங்க, இப்படி விற்க போறேன் என்று. அவருக்கு முடியுமாக இருந்தால் அவர்தான் தகுதியானவர் வாங்குவதற்கு, அவருக்கு முடியல என்று சொன்னாரண்டா நீங்க வேற யாருக்காவது வித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிற அளவுக்கு இஸ்லாம் பக்கத்து வீட்டுடைய உரிமையை பற்றி பேசுவதில் உச்சகட்டத்தில் பக்கத்து வீட்டுக்காரர்களை வைத்து இஸ்லாம் பார்ப்பதை பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் என்னோடும் உங்களோடும் பேசுகிறார்கள். அபூ மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி, சஹீஹ் அல் அதபுல் முஃப்ரத் என்று சொல்லுகிற கிரந்தத்தில் 87வது செய்தியாக பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி. இமாம் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இந்த ஹதீதை ஹசன் என்ற தரத்தில் கொண்டு வருகிறார்கள். இது போன்று வேறு புகாரியிலும் முஸ்லிமிலும் இதே போன்ற சில ஹதீதுகளும் வருகிறது. அதனால் இந்த செய்தியை ஒரு படிப்பினைக்காக வேண்டி சொல்கிறேன். லா தகூமு ஸஆ, மறுமையுடைய நாள் வராது, மறுமையுடைய நாள் வராது. ஹத்தா யக்துலர் ரஜுலு ஜாரஹு வ அகாஹு வ அபாஹு. எந்த அளவுக்கு என்றால், ஒரு வீட்டிலே உள்ள ஒரு மனிதன் தன்னுடைய பக்கத்து வீட்டுக்காரனை கொலை செய்கிற வரைக்கும், தன்னுடைய சகோதரனை கொலை செய்கிற வரைக்கும், தன்னை பெற்றெடுத்த தந்தையை கொலை செய்கிற வரைக்கும் மறுமையுடைய நாள் வரவே வராது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. இன்றைக்கு முதல் முதலாவது அடிச்சிட்டு சாகிற யாருன்னு கேட்டா பக்கத்து வீட்டுல உள்ளவன் தான். முதல் முதலாவது அடிச்சிட்டு சாகிற யாருன்னு கேட்டா ஒரே வாப்பாவுக்கு பிறந்த இரண்டு உறவுகள், சொத்து பிரச்சனை, அண்ணனை தம்பி கொண்டான், தம்பிய அண்ணன் கொண்டான், சொத்து பிரச்சனை, வாப்பாக்கு 5 பிள்ளைகள், வாப்பாவை பிள்ளைகள் கொண்டுட்டாங்க. சுபஹானல்லாஹ். இன்றைக்கு மீடியாவுல பரவலாக காணப்படுகிற மிக பயங்கரமான செய்திகள்.
ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மறுமையுடைய நாள் வரவே வராது. எந்த அளவுக்கு என்றால் பக்கத்து வீட்டுக்காரன் பக்கத்து வீட்டுக்காரனை கொலை செய்கிற வரைக்கும், ஒரு சகோதரன் தன்னோடு பிறந்த ஒரு சகோதரனை கொலை செய்கிற வரைக்கும், ஒருவன் தன்னை பெற்றெடுத்த தந்தையை கொல்லுகிற வரைக்கும் மறுமையுடைய நாள் வராது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னையும் உங்களையும் பார்த்து சொல்கிறார்கள்.